தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியுடைய இந்த மாதிரியான ஒரு போராட்டங்களையா இருக்கட்டும், கண்டன ஆர்ப்பாட்டங்களையா இருக்கட்டும், இது போன்ற பல முன்னெடுப்புகளையா இருக்கட்டும், இதையெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு அமைதி காத்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக ஊடகங்கள் வந்து இங்க விலை போய்விட்டார்கள் அப்படின்னு பொதுமக்களை பேச தொடங்குவார்கள். ஸோ அந்த அளவுக்கு செய்தித்தாள்களை ஆனால் சீமான் அவர்களை புகழ்ந்து பல விடயங்களை இன்றைய தினம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பார்ப்பதற்கு முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் சீமான் அவர்கள் அறிவித்திருக்காருங்க. வருகின்ற பத்தாம் தேதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னையில. ஸோ இதுக்கு முன்பு தூய்மை பணியாளர்கள், பல சுகாதார பணியாளர்கள் கோவிட் டைம்ல வந்து பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்கள் அனைவரையுமே வந்து தற்போதைய சூழல் தனியார் மயமாக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி அறிந்து நான் சீமான் அவர்கள் வருகின்ற பத்தாம் தேதி சென்னையில ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க உள்ளார். அந்த செய்தி உங்களிடம் கடத்துகிறேன். அதே போல அடுத்தது பார்த்துட்டோம் அப்படின்னா கிங்டன் அப்படின்னு ஒரு படம் ஒன்று வந்தது இல்லையா, விஜய் தேவரகொண்டாவுடைய நடிப்பில் வெளியானது. ஸோ இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது தம்பிகள் தெரிவித்துக் கொண்டிருந்த சூழல்ல நான் சீமான் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையும் விட்டிருக்கிறாரு. இந்த படத்தை நீங்க வந்து வெளியிட்டீர்கள் அப்படின்னாலேயோ, இனி வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் இந்த படம் ஓடுச்சு அப்படின்னாலேயோ கண்டிப்பாக ஒவ்வொரு திரையரங்குமே முற்றுகையிடப்படும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டனத்தையும் வந்து தெரிவித்திருக்கிறாருங்க. ஸோ இப்படி எண்ணற்ற விடயங்களை நான் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு தான் வந்துட்டு இருக்கு. தினசரி ஏதோ ஒரு இடங்களை வந்து அவருடைய பங்களிப்பை காமித்துக் கொண்டு தான் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இதனுடைய ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் நான் சீமான் அவர்கள் முன்பு திரள்வதற்கு தயாராகிவிட்டார்கள் அப்படின்னு கடந்த காணொலியில் நம்ம பேசியிருந்தோம். கோயம்புத்தூர் போன்ற பகுதியிலுமே கூட பார்த்தோம் அப்படின்னா நான் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பல இடத்துல பதாகை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தற்போதைய சூழலை பார்க்க முடிந்தது. ஸோ இப்படி பரவலான ஒரு ஆதரவு பெற்றதுக்கு பிறகு அமைதி காத்தார்கள் அப்படின்னா பொதுமக்களே வந்து இதை வந்து பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து மாலை மலர்கள் சீமான் அவர்கள் குறித்து மிக பிரம்மாண்டமான ஒரு விடயத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். தவிர்க்க முடியாத சக்தியாக விஸ்வரூபம் எடுத்துள்ளார் சீமான் அப்படிங்கிற மாதிரி டைட்டில வச்சு ஒரு விடயத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. ஸோ இது யாராலும் புறக்கணிக்க முடியாத ஒரு செய்தி, தவிர்க்க முடியாத ஒரு செய்தி. அந்த அளவுக்கு நான் சீமான் அவர்களும் தினசரி களத்தில் வந்து இறங்கி நின்று போராட்டங்கள், பல கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டு தான் வந்துட்டு இருக்காரு. அதே போல அடுத்த விடயத்தையும் பகிர்ந்திருக்காங்க. அதிமுகவுடன் கை கோர்த்தால் நிறைய எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள் அப்படிங்கிறத விரிவாக அதுல இருந்து எழுதி எக்ஸ்பிளனேஷனோட பேசியிருக்காங்க. ஸோ நான் சீமான் அவர்கள் கைகோர்க்க வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலுமே இவர்கள் சொன்ன இந்த கருத்து கணிப்பு படி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்பது முதல் பத்து சதவீத வாக்குகள், அதாவது கடந்த தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகள் பெற்றார்கள். கண்டிப்பாக இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பதினைந்து விழுக்காடுகளை தாண்டிவிடும் அப்படிங்கிறது மறுக்க இயலாது. இருந்த பொழுதிலும் இத்தனை நாட்களாக புறக்கணித்த ஊடகங்கள் கூட பத்து விழுக்காடுகள் நாம் தமிழர் கட்சி பெறும் அப்படிங்கிறத அவர்களை பதிவு செய்திருக்கிறார். ஸோ இப்படி நாம் தமிழர் கட்சி தவிர்க்க முடியாத இடத்திற்கு வந்துவிட்டது அப்படிங்கிறது இதெல்லாம் நமக்கு கண் முன்னே காமிக்குது உறவுகளே. இப்பொழுது இப்படி இருக்குது அப்படின்னா நான் சீமான் அவர்கள் இனி வரும் காலங்களில் அவர் எடுக்க போகின்ற ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் இதோட இரட்டிப்பு மடங்கு வேகமாக இருந்தது அப்படின்னா உறுதியாக நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு ஊடகத்தாலும் புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இந்த மாலை மலர் செய்தி அப்படிங்கிறது நமக்கு அமைந்திருக்கிறது உறவுகளே. ஸோ உறுதியாக நாம் தமிழர் கட்சி இருபது விழுக்காடுகள் இந்த தேர்தலில் பெறுகிறது அப்படிங்கிறது, வெற்றியடைந்து நாம் தமிழர் கட்சி கோட்டைக்கு செல்லும் அப்படிங்கிறது இது இது போன்ற செய்திகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.